பாபநாசம் அருகே அரசு அனுமதியின்றி மதுபாட்டில் விற்பனை செய்த ஒருவர் கைது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே உள்ள கணபதி அக்ரகாரம் அரசு மதுபான கடை அருகில் பாபநாசம் தேர்தல் பறக்கும் படைக்கோட்ட காலால் அலுவலர் அருள்மணி மற்றும் தேர்தல் பறக்கும் படை அலுவலர்கள் ரோந்து பணியில் ஈடுபட்ட பொழுது சந்தேகப்படும்படி மது பாட்டில்கள் வைத்துக் கொண்டு நின்று கொண்டிருந்த ஒருவரை மறித்து விசாரணை செய்தனர். விசாரணையில் அவர் அரசு அனுமதியின்றி அரசு மதுபான பாட்டில்களை விற்பனை செய்கிறார் என்பது தெரியவந்தது. உடனடியாக கபிஸ்தலம் காவல் நிலையத்தில் புகார் செய்தனர். புகாரின் பேரில் Kabisthalam police inspector Mahalakshmi, sub inspector Mathivanan, சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் ரகுல் முருகதாஸ், அன்பு நம்பியார் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று சந்தேகப்படும்படி நின்று கொண்டிருந்த திரைவிடை மதுர் வளையாவட்டம் தெற்கு தெருவை சேர்ந்த ராஜ்குமார் வயது 45 என்பவரை கைது செய்து அவர் வைத்திருந்த 200க்கும் மேற்பட்ட மது பாட்டில்களை பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். Tamil Nadu Pudugai star news செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.